யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு 6ஆம் வட்டாரத்தை வதிவிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை தற்போதைய வதிவிடமாகவும் கொண்டிருந்த நாகலிங்கம் ராமச்சந்திரன் அவர்கள் 20/11/2024 புதன்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான நாகலிங்கம் செல்லம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான வைத்தியர் தம்பிப்பிள்ளை செல்லாட்சி தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், மகேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும், நிவேதன் அவர்களின் பாசமிகு தந்தையும், காலம் சென்றவர்களான கொட்டடியைச் சேர்ந்த செல்லப்பா மகேஸ்வரி தம்பதிகள், கனகம்மா ரத்னம் நாகலிங்கம் ஆகியோரின் பாசமிகு பிராமகனும், காலம் சென்ற நடராஜா மற்றும் ஸ்ரீதரன் ஆகியோரது அன்பு சகோதரரும், ஸ்ரீபதி, காலம் சென்றவர்களான ரகுபதி, ஜெயபதி, ரத்னபதி மற்றும் விஜயபதி, காலம் சென்ற வான்மதி ஆகியோரின் பாசமிகு உடன்பிறவா சகோதரரும், காலம் சென்ற சுப்பிரமணியம் மற்றும் கார்த்திகேசு, விநாயகமூர்த்தி, கனகாம்பிகை, காலம் சென்ற சிவபாத சுந்தரம் மற்றும் யோகேஸ்வரி, சிவதாசன், ராஜேஸ்வரி, காலம் சென்ற கமலாதேவி மற்றும் நிரஞ்சனா, ரோஹிணி, வதனி, காலம் சென்ற அமிர்த கௌரி மற்றும் ஜெயமாலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும், உமாதேவி, உஷாதேவி, நேசராஜன், கணேசராஜன் ஆகியோரது பாசமிகு சித்தப்பாவும், ஷஷா, ஷர்மியா, ஆரணி, சந்துரு, ரமணா ஆகியோரின் பாசமிகு பெரியப்பாவும், காலம் சென்ற சாயி சங்கர் மற்றும் பிரதீபா, பிரசாந்தினி ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.